ஒரு அழகான பசுமை நிறைந்த கிராமத்தில் கண்ணன் என்ற ஒன்பது வயது சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் நீல நிற சட்டை, மஞ்சள் ஷார்ட் அணிவான். பெரிய கண்கள், சின்ன சிரிப்பு, சுறுசுறுப்பான எல்லாருக்கும் பிடித்த பையன். கண்ணன் புத்திசாலிதான். ஆனால் அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எனக்கு லாபம் இருந்தாதான் செய்யறேன் என்பதே அவனுடைய மனநிலை. அதே கிராமத்தில் முத்து என்ற இன்னொரு சிறுவன் இருந்தான். அவன் பச்சை நிற சட்டை, பழுப்பு நிற ஷார்ட் அணிவான். அவன் எப்போதும் சிரித்த முகத்துடன் யாருக்காவது உதவி செய்ய தயாராக இருப்பான். கண்ணனும் முத்துவும் ஒரே பள்ளியில் படிப்பார்கள். ஆனால் அவர்களின் மனசு முற்றிலும் வேறு. ஒரு நாள் காலை கண்ணன் பந்துடன் விளையாடிக் கொண்டே பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தான். சாலையோரத்தில் ஒரு வயதான சுப்பையா தாத்தா கனமான மூட்டை தூக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். முத்து உடனே ஓடி வந்து உதவி செய்தான். கண்ணன் அந்த காட்சியை பார்த்தும் எனக்கு டைம் இல்லை என்று சொல்லி சென்று விட்டான். பள்ளியில் ஆசிரியர் ஒரு கதையை சொன்னார். நல்ல மனம் இருந்தால் வாழ்க்கை அழகாகும் என்று. எல்லா குழந்தைகளும் கவனமாக கேட்டார்கள். ஆனால் கண்ணன் மட்டும் இதுல என்ன பயன் என்று நினைத்தான். சில நாட்களுக்குப் பிறகு கிராமத்தில் கனமழை பெய்தது. சாலைகள் முழுக்க தண்ணீர். சுப்பையா தாத்தாவின் வீடு பாதிக்கப்பட்டது. கிராம மக்கள் எல்லோரும் உதவ வந்தார்கள். முத்துவும் உதவினான். கண்ணன் தூரத்திலிருந்து பார்த்தான். அவன் மனசுக்குள் ஒரு சின்ன கலக்கம் வந்தது. அடுத்த நாள் பள்ளியில் ஆசிரியர் அறிவிப்பு செய்தார். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிய மாணவர்களுக்கு பாராட்டு என்று. முத்துவின் பெயர் சொல்லப்பட்டது. கண்ணன் முதல் முறையாக வருத்தப்பட்டான். அவனுக்கு பரிசு கிடைக்காததில்லை, அவன் நல்லது செய்யாததுதான் காரணம் என்று அவன் புரிந்து கொண்டான். அந்த இரவு கண்ணன் தூங்க முடியவில்லை. முத்து சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. உதவி செய்தா மனசு சந்தோஷமாயிருக்கும். மறுநாள் காலை கண்ணன் சுப்பையா தாத்தாவிடம் சென்று, தாத்தா, நான் உதவி செய்யட்டுமா என்று கேட்டான். தாத்தா சிரித்தார். அந்த சிரிப்பு கண்ணனின் மனதை முழுக்க மாற்றிவிட்டது. அந்த நாள் முதல் கண்ணன் மாறினான். அவன் உதவி செய்ய ஆரம்பித்தான். கிராமத்திலேயே எல்லாருக்கும் பிடித்த பையனாக மாறினான். அவன் புரிந்து கொண்ட உண்மை ஒன்றே, நல்ல மனம்தான் உண்மையான வெற்றி.